வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க குடிப்பழக்கம், வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க குடிப்பழக்கம். வீணா உடம்பு கட்டு கொடலு நோகுமே, வீணா உடம்பு கட்டு கொடலு நோகுமே, உங்க ஆச மனைவி புள்ள அம்போவாகுமே. பதினாறு வயசு புள்ளே, பதினாறு வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள, பதினாறு வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள, பார்ட்டின்னு அங்கும் இங்கும் குடிக்க போகுதே, பார்ட்டின்னு அங்கும் இங்கும் குடிக்க போகுதே, நம்ம பண்பாடத்தை மறந்து புட்டு பாழா போகுதே, நம்ம பண்பாடத்தை மறந்து புட்டு பாழா போகுதே. மனித இனத்துக்கெல்லாம் மனித இனத்துக்கெல்லாம் மதிப்பு தரும் நாய் கூட, மனித இனத்துக்கெல்லாம் மதிப்பு தரும் நாய் கூட, குடிச்சவன் முன்னே வந்தா ஒதுங்கி ஓடுது, குடிச்சவன் முன்னே வந்தா ஒதுங்கி ஓடுது, நீ படுத்திருந்த வாய சுத்தி இதான் ஆடுது, நீ படுத்திருந்த வாய சுத்தி இதான் ஆடுது. வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க குடிப்பழக்கம், வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க குடிப்பழக்கம். ஆள கொல்லும் புத்து நோயி, ஆள கொல்லும் புத்து நோயி, ஆட்டி படுத்தும் கொடலு புண்ணு, ஆள கொல்லும் புத்து நோயி, ஆட்டி படுத்தும் கொடலு புண்ணு. மஞ்ச காமல எல்லாம் எங்கே இருக்குது, மஞ்ச காமல எல்லாம் எங்கே இருக்குது, நீ காசு கொடுத்து குடிக்கும் மதுவில் இருக்குது, நீ காசு கொடுத்து குடிக்கும் மதுவில் இருக்குது. நரகத்தில் விழுந்துருச்சு தங்க மெரத்தினமே, நரகத்தில் விழுந்துருச்சு தங்க மெரத்தினமே, நம்ம நாடு எப்படி நல்லா இருக்கும் சொல்லடி ரத்தினமே, நம்ம நாடு எப்படி நல்லா இருக்கும் சொல்லடி ரத்தினமே.
இனிமே நீ குடிக்கிறது இல்லைன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். நான் எனக்கா கேட்கலையா, உன்னையே நம்பி இருக்கிற உன் மனைவி குழந்தைகளுக்காக கேட்கிறேன். குடிக்காதே குடிக்காதேன்னு காந்தியடிகள் உயிரை விட்டார். நீங்களாம் குடிச்சிட்டே உயிரை விடுறீங்களே. சொல்லியா, இந்த ஆண்டவன் மேல ஆணையிட்டு சொல்லு, இனிமே குடிக்கிறது இல்லை.
வாத்தியாரே, நீ தான் எனக்கு ஆண்டவன். உன் மேல ஆணையா சொல்றேன், இனிமே நான் குடிக்க மாட்டேன், குடிக்கவே மாட்டேன்.
Very good, very good.